Hey hi guys, Z N Shows subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அண்ட் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. Okay guys, welcome to the Z N Shows guys.
Sara அத்தை, எஸ், நான் சித்தப்பா மேலே ரொம்ப கோவமாயிருக்கேன். ஏன் சித்தப்பா சித்திக்கிட்ட ஏன் இவ்வளோ கோவமாக பேசினாரு? அதை பற்றி நான் உங்களுக்கு அப்புறமா சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் சூப்பு குடிங்க. இல்லை, குடிக்க மாட்டேன். குடி. இல்லை, இங்கே வா, இங்கே வா. ஓகேவா? நீ என் மேலே கோவமாக்கியா என்ன? நண்பா வா. என்னன்னு சொல்லுங்க. கேட்ரிங் பேமெண்ட் பெண்டிங்கில் இருக்குது, அதை பண்ணிடுங்க சார். அதுக்கு உங்களோட ஜஸ்ட் do இட்னு சொல்கிறேன்ல. இன்றைக்கி என்னமோ எனக்கு ஃபஸ்ட் டைமாக அந்த ஆண்டவன் கொடுத்துக்க ஞாபகம் வரது நல்லதுக்கு தானோன்னு தோணுது. இன்றைக்கி நடந்த சம்பவம் எல்லாத்தையும் நான் ஃபாஸ்ட்டாக மறக்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் அது உங்களால் முடியுமா? இப்போ இங்கே என்ன நடந்து போச்சுன்னு நீங்கள் இவங்க ரெண்டு பேரும் இவ்வளோ பெரிய விஷயமா இதை பேசிட்டு இருக்கீங்க. இவ்வளோ நாளாக நீங்கள் இது எதையும் தெரிஞ்சுக்கிடாமல் கூட இருந்துக்கீங்க. இன்றைக்கி இதெல்லாம் பெட்ட வெளிச்சமாகிட்டு அதுக்கு நீங்கள் துக்கப்படக்கூடாது, சந்தோஷம் தான் படணும். நம்ம கண்ணால் பார்க்குறதையும் காதால் கேட்குறதையும் உண்மைன்னு சொல்லிட முடியாது ஃபர்வீன். அயானா அப்படிப்பட்டவளே கிடையாது அப்படின்னு நீங்கள் தான் நினச்சிட்டு இருக்கீங்க. அவட உண்மையான சுயரூபத்தை அவளே சொல்லி நீங்களே கேட்டீங்க தானே? அதெல்லாம் கேட்டும் கூடவா உங்களுக்கு டவுட்டு? அவள் ஒரு டான்ஸருக்கு பிறந்தவ தானே, வேற என்ன அவகிட்ட என்ன எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும்? அவங்கெல்லாம் என்னைக்கும் சுயநலத்தோட வாழ்ந்தே பழக்கப்பட்டவங்க. பார்க்காம வந்ததால தான் நேற்று நைட்டு நான் மேலே ஏறி வந்தேனா இருட்டாக இருந்தது, வழியில் சேர் இருந்தது தெரியலை. அவளுக்கு தலையிலேருந்து கால் வரைக்கும் பொய் மட்டும்தான் இருக்குது. பொய்யான வெகுளித்தனம், பொய்யான நல்ல விஷம், பத்தாத்துக்கு பொய்யான அழுக வேற. அவளால் அந்த சூனிய காட்டுக்குள்ள அமர்ந்த உயிர் போயிருந்தா என்ன ஆகிக்கும்? எல்லாருமா சேர்ந்து அயனாவை வீட்டை விட்டு துரத்திட்டோம். இனி வரப்போகிற நாட்களில் என்ன ஆகுமோ தெரியல. இந்த வீட்டுக்கு எவ்வளோ ஆபத்து இருக்குன்னு உங்களுக்கே தெரியும், எதுக்காக புரிஞ்சிக்க மாட்டேங்கிங்க? டேப்லெட்ஸ்லாம் ஏன் இங்கே ஏன்? அம்மா டேப்லெட்ஸ்லாம் கரெக்டாக போடுறாங்களா இல்லையான்னு செக் பண்ணணும். ஃபஸ்ட்டு அதை பார்த்துடலாம். அம்மா எல்லாருக்கிட்டையும் பொய் சொல்லிக்காங்க. உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்த மாதிரி இருக்கு. நீங்கள் ஃபிஃப்டி தௌசண்டை ஃபஸ்ட்டு கவுண்டரில் கட்டிடுங்க. இப்போ அவங்களுக்கு எல்லா டெஸ்ட்டும் உடனே எடுக்கணும். அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னது எல்லாமே போய்.
அது வந்து நான் ஏதோ ஒரு வேகத்தில் செஞ்சிட்டேம்மா ரோஷினி. ஆசை யாரைத்தான் விட்டுச்சு? நீயே சொல்லு. நான் உனக்கு இதை செஞ்சிக்கவே கூடாது. இங்கே பாருமா, நீ ஏதாவது என்கிட்ட பேசுமா, என்னை திட்டுமா. நான் எப்போவும் தப்பு பண்ணா நீ என்னை திட்டுவல, அந்த மாதிரி திட்டுமா. ஏன் சொல்கிறேன்னா நீ அந்த மாதிரி திட்டினாலாவது எனக்கு கொஞ்சமாவது ரோசம் வருதான்னு பார்க்கலாம். ஏன்னா நான் செய்யக்கூடாததை செஞ்சிட்டேன். இந்த பாவி பண்ணதால தானே நீ அவரை மேரேஜ் பண்ணுற நிலைமைக்கு தள்ளப்பட்ட. நீ இந்த வீட்டை விட்டு கூட என்னை வெளியே போக சொல்லு, நான் அதை தப்பாக நினச்சிக்கவே மாட்டேன். நான் ஏன் இப்படிலாம் பண்ணேன்னு எனக்கு தெரியலை. எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஆசை இப்படி பேராசையாக ஆகும்னு தெரியலை. என் பேராசையை உன் லைஃப்பை ஸ்பாயில் பண்ணிட்டு ரோஷினி. நீ யோசிக்கலாம், நீ உன் சொந்த பிள்ளையா இருந்தால் இதெல்லாம் செய்வியான்னு. இந்த பாவிக்கு மன்னிப்புங்கிறது கிடையவே கிடையாதுமா. என்னை மன்னிச்சிருந்து சொல்லு ரோஷினி, அப்பத்தாம்மா என் மனசு ஆறுதல் அடையுமா, ஆறுதல் அடையுமா. என்னை மன்னிச்சிருமா ரோஷினி, உன் அம்மாவை மன்னிச்சிருமா ரோஷினி, என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிருமா. அமன் அவளை பெர்மனண்டாக மறந்தாகணும். நம்மளோட சுச்சுவேஷனால் அவளை வீட்டுக்கு சேர்த்துக்கிட்டோம். இதுக்கப்புறம் அவளை நான் வீட்டுக்குள்ளே சேர்க்கவே மாட்டேன். அவளோட ஏமெல்லாம் பணம் மட்டும்தான், உறவுகள் இல்லை. நீ ஃபர்ஸ்ட்ல இருந்து சொன்னதை தான் சொல்லிக்கிட்டே இருக்க. அமன் ஜுனைத் கான் எங்க இருக்காரு அமன்? Salma ஜானேசனா, உங்க பாட்டுக்கு நீங்க வீட்டுக்குள்ள வாரீங்க, யார் நீங்க? என்ன தப்பு பண்ணிட்டான்னு என் பொண்ணு ரோஷினியை நீங்க கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுனீங்க. ஓஹோ, அவளை பெத்தெடுத்தது நீங்க தானா? நாலு இடத்துல ஆடி பாடி பொழப்ப நடத்துறவங்களாம் இந்த வீட்டுல குரலை ஒசத்தி பேசக்கூடாது. நீயா வெளியே போறியா இல்லை நான் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ள சொல்லவா? இந்த அளவுக்கு கோவப்படுறது அவ்வளவா நல்லதில்லை சமந்தி. யார் உனக்கு சமந்தி? வேற யார்? நீங்க தான். ஏன் ஒரு டான்ஸருக்கு சமந்தின்னு சொல்லிக்க அசிங்கமாயிக்கோ? எல்லா விஷயத்தையும் ஃபுல்லா தெரிஞ்சுட்டு தானே ரோஷினியை வீட்டுக்குள்ள சேர்த்தீங்க. இப்ப அந்த வார்த்தை உங்களுக்கு உறுத்துதுன்னு சொல்றீங்களா? கூப்பிடுங்க அவரை. என்னை பத்தி தெரிஞ்சுக்கிட்டே யாருக்குமே அவ மனசு என்னன்னு தெரியவே இல்லைன்னு. உன் பேச்சு கேட்கறதுக்கெல்லாம் எங்ககிட்ட நேரமே இல்லை. போறியா இல்லை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ள சொல்லணுமா? ஃபர்ஸ்ட் டைமா என் பொண்ணு வீட்டுக்கு வந்தீங்க, மாப்பிள்ளைய பார்க்காம இங்கேருந்து போக மாட்டேன். நான் உன்னை இங்கேருந்து போக சொன்னேன். எங்க இருக்கீங்க செக்யூரிட்டி? அமன் ஜுனைத் கான் எங்க இருக்கீங்க? நான் இங்கே தான் இங்க. என்ன விஷயம்? உங்களை யார் இங்கே வர சொன்னது? இங்கே இருக்கிற குழப்பத்தெல்லாம் தீர்க்கறதுக்காக வந்திருக்கேன் மாப்பிள்ள. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க மாப்பிள்ள? பணிவா ஒருத்தி இருந்தானா அவளை என்ன வேணாலும் செய்வீங்களா? நான் ஒரு உண்மையை சொல்லவா? உண்மையை சொல்லணும்னா இங்கே இருக்கிறவங்க தான், அதாவது உங்கள் சொந்தம், இந்த வீட்டில் இருக்கக்கூடிய உங்கள் பந்தங்க, ஏன் நீங்களும் தான். உண்மையை சொல்லணும்னா நீங்களும் தான் அவளுக்கு லாய்க்கு இல்லாதவங்க. அவளை உங்ககிட்ட வாழ்க்கை வேணும்னு கேட்டா அவளை ஃபோர்ஸ் பண்ணி நீங்கள் தானே மேரேஜ் பண்ணிக்கிட்டீங்க. ஃபோர்ஸ் பண்ணி அவளை இங்கே கூட்டிகிட்டு வந்தீங்க. உங்களோட தேவையெல்லாம் முடிஞ்ச உடனே இப்போ கலட்டி விட்டுற மாதிரி அவளை வெளியில் போன்னு சொல்லிட்டீங்க. நீங்கள் ஒவ்வொரு டைமும் அவள் மனசை உடைச்சிட்டே இருந்தீங்க. இருந்தாலும் அவள் இங்கே வந்துக்கிட்டே இருந்தா. அது ஏன்னு யோசிச்சிங்களா? தெரியும், பணத்துக்காக. நான் எதை நினச்சேனோ அதை விட உங்கள் கண் பார்வை ரொம்ப குறைவாக்கி. என் பொண்ணு பணத்தை என்றைக்கும் பெருசாக நினச்சதே கிடையாது. அவள் பணத்துக்காக எப்பவும் எதையும் செஞ்சதும் கிடையாது. அவள் செஞ்சதெல்லாம் உண்மையான அன்புக்காகத்தான். அன்பு எங்கேயாவது கிடைக்காதான்னு ஏங்கிக்கிட்டேப்பா. அவள் உண்மையிலேயே உங்களை லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டா அமன் ஜுனித் கான். நீங்கள் இப்போ என்ன சொல்ல வரீங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ரோஷினி மாதிரி பொண்ணுங்களுக்கு அன்புக்கான அர்த்தமே தெரியாது. நீங்கள் சொல்கிற மாதிரி ரோஷினிக்கு அன்புக்கு அர்த்தம் தெரியலைன்னா இந்த உலகத்தில் யாருக்குமே அன்புக்கும் காதலுக்கும் அர்த்தம் தெரியாது. அவளை மாதிரி ஒரு நல்ல பொண்ணு இந்த உலகத்தில் எங்கே தேடினாலும் கிடைக்க மாட்டா. அவள் தலையெழுத்தை தான் ஆண்டவன் இப்படி எழுதி வச்சுட்டா. உங்களை மாதிரி ஒருத்தரை மேரேஜ் பண்ணிக்கிட்டதை தான் சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அவள் லைஃப்பில் நான் அம்மாவா? ஆ ஐயோ, என்னாச்சு உங்களுக்கு? அமன் நீ ஏன்? அவளுக்கு தெரியாது அமன், எல்லாத்தையும் நான் அவகிட்டேருந்து மறைச்சிட்டேன். சமீர் ஆல்ரெடி மேரேஜ் ஆனவன், அவனுக்கு ஒரு குழந்தைக்கு இந்த விஷயம் எதுவுமே அவளுக்கு தெரியாது. சமீரை மேரேஜ் பண்ணி வைக்க அவளை அம்மாவான நான் ஃபிஃப்டி ஒன் லேக்ஸ் வாங்கினது கூட அவளுக்கு தெரியாது. இங்கே பாருங்கள், மாப்பிள்ளை வீட்டவங்களை சேர்ந்தவங்க வார டைம் ஆச்சு. அம்மா என்ன தேடிட்டு இருப்பாங்க. அம்மா எனக்கும் சமீருக்கும் மேரேஜ் பண்ணி பார்க்கணுன்னு ஆசைப்படுறாங்க. நான் ஹார்ட் அட்டாக் பண்ண மாதிரி ஆக்டிங் பண்ண விஷயம் கூட அவளுக்கு தெரியாது. அன்னைக்கு அந்த பணக்கார வீட்டில் அவள் டான்ஸ் ஆட கூட விருப்பம் காட்டல. நான் சொன்னதுக்காக என் கம்பல்ஷனுக்காக ஆட அக்செப்ட் பண்ணிக்கிட்டா. ப்ரோக்ராம்க்கு ஒத்துக்கிட்டா தான் வாடகைக்கு காசு கிடைக்கும்னு சொன்னேன். அவள் அம்மாவை ஆனால் என்னை நடுத்தெருவில் விட்டுறக்கூடாதுன்னு ஒரே ஒரு ரீசனுக்காக தான் அவள் ஆடுறதுக்கே ஒத்துக்கிட்டா. உன்னோட குறிக்கோள்லாம் பணம் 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 ஒன்று தான். இங்கே ஒருத்தர் உயிருக்காக போராடிக்கிட்டு இருக்காங்கன்னு உன்கிட்ட ஹெல்ப் கேட்டு கால் பண்ணுற. ஆனால் உனக்கு ஆட்டோ தான் இம்பார்ட்டண்டாக போச்சுல. உனக்கு எவ்வளோ பணம் வேணும்? இப்போ இல்லை, எப்போவுமே நான் அவளுக்கு கெட்டது தான் செஞ்சுட்டேன். நான் அவளை எவ்வளவோ காயப்படுத்திக்க, ஆனால் அவள் பிள்ளை மனசை நீங்கள் சுக்கு நூறாக உடைச்சிட்டீங்க. நீங்கள் செஞ்ச காரியத்துக்கு ஆ அந்த ஆண்டவன் மன்னிக்க மாட்டான் அமன் ஜுனித் கான், என்றைக்குமே மன்னிக்க மாட்டார். உங்கள் கோவம் நியாயமானது தான். நாங்கள் என்றைக்குமே ரோஷினியை வெளியாளாக நினச்சதே இல்லைம்மா. அவள் மேலே அன்பா இன்னும் அவளை மரியாதையாக நடத்தணும். ஆனால் அவள் எப்போ அவள் நடந்ததெல்லாம் அவள் வாயாலேயே சொன்னதால தான் நாங்களும் அதை உண்மைன்னு நம்பிட்டீங்க. மற்றவங்களை விட உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும். நீங்கள் அதை நம்பலாமா? ரோஷினி மனசார யாருக்கும் கெடுதல் நினச்சதே இல்லை. இப்போ சொல்கிறேன், இங்கே என்ன நினச்சுன்னு எனக்கு தெரியாது. ஆனால் அவள் உங்ககிட்ட போய்தான் சொல்லிக்கான்னு என்னால் அடித்து சொல்ல முடியும். அடுத்தவங்க லைஃப் நல்லா இருக்கும்னு அதுக்காக அவள் என்ன வேணாலும் செய்வாள். அதை எப்படி நீங்கள் சொல்கிறீங்கன்னு உங்களுக்குள்ள ஒரு கேள்வி வரலாம். ஏன்னா நான் அவளை வளர்த்தவன்னு ஒரு முறையில் சொல்கிறேன்.
பல தடவை என்ன காப்பாற்றுறதுக்கே அவள் போய் சொல்லிக்கா. ஏன்னா என்னை யாராச்சும் ஏதாச்சும் சொன்னால் அவளால் சகிச்சிக்கவே முடியாது. அந்த பொண்ணோட வீக்னஸை நான் எனக்கு சாதகமாக யூஸ் பண்ணிக்கிட்டேன். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வளர்த்தது நீங்களே, அப்போ அவள் உங்களுக்கு பிறக்க இல்லையா? இல்லை, உன்னை சொல்லி தப்பே இல்லை. ஏன்னா உன் பாடியில் ஓடுற பிளட் அப்படி. ஒவ்வொரு நாளும் டான்ஸ் ஆடுற டான்ஸ் ஆடுற பொண்ணுக்கு பணத்து மேலே ஆசை இல்லைன்னா வேற யார் கேட்கும்? ஏதோ ஒரு வகையில் நான் யாரோ ஒருத்தருக்கு நல்லது செஞ்சுக்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் அந்த ஆண்டவன் அந்த ஏஞ்சலை என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்துட்டான். ரொம்ப நல்ல ஸ்டோரி இது. நீங்கள் சொல்கிற அளவுக்கு ரோஷினி ரொம்ப நல்லவனா? அவ இதுக்கு அமன் கொடுத்த பிளாங்க் செக்கை வச்சு மொத்தமாக ஃபைவ் க்ரோர்ஸ் கேஷ் எடுக்கணும் எனக்காக. சாய்மா, என்னம்மா சொல்கிற? உங்ககிட்ட ஒரு விஷயத்த நான் மறைச்சிட்டேன். என்ன விஷயம்? என் ப்ராப்ளத்தை உங்ககிட்ட சொல்கிறதுக்கு தைரியம் வரல. என்ன பண்ணணும்னு தெரியல. நான் அன்னிக்கிட்ட ஹெல்ப் கேட்டு போனேன். இந்த வீடியோ யார்ட்டையாவது கையில் போய்ட்டு லீக் ஆகிட்டுன்னா அப்புறம் அம்மா அண்ணன் ரெண்டு பேரும் என்னை வெறுக்க ஆரம்பிச்சிடுவாங்க. சைமா அழாத. அதோட அண்ணன் என்னை வெறுத்துட்டான்னா நான் உயிரோடயே இருக்க மாட்டேன். உண்மையை சொல்லணும்னா என் மேரேஜ் நிற்கக்கூடாதுன்னு அத்தனை பேருக்கு முன்னாடியும் தப்பு என்னதான்னு அண்ணி அவங்க மேலே பழி போட்டுக்கிட்டாங்க. இந்த ரியாக்ஷன் எல்லாமே நீங்கள் என்னமோ என்ன நிஜமாவே மேரேஜ் பண்ணிக்கிட்ட மாதிரி இருக்கு. நீங்கள் உங்கள் ப்ராப்ளமை சால்வ் பண்ண மேரேஜ் பண்ணிக்கிட்டீங்க, நானும் என் ப்ராப்ளமை சால்வ் பண்ண மேரேஜ் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் சொன்னது எல்லாத்தையும் கேட்டாங்க, எல்லா பழியும் சுமந்தாங்க. ஆனால் ஒரு முறை கூட அவங்க வாய் திறந்து என் பேரை சொல்லலை. இந்த வேர்ல்டில் எனக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம் என் தங்கச்சியோட வெட்டிங் தான். என்ன நடந்துச்சு அண்ணா? மேரேஜ்க்கு முன்னால் நான் அஃப்தாபை சந்தித்தேன். அஃப்தாபும் நானும் இருக்கிற ஒரு வீடியோ இருந்தது. அது வேற ஒருத்தர்ட்ட கையில் சிக்கிட்டு அண்ணா அவன் அந்த வீடியோ வச்சுட்டு என்னை பிளாக்மெயில் பண்ணான். அண்ணா I'm so sorry சாரிண்ணா. அண்ணா நான் ரொம்ப பயந்துட்டேன். சூசைட் பண்ண கூட ட்ரை பண்ணேன். ஆமாண்ணா, நம்ம என்ன பண்ணுறேன்னு யோசிச்சுட்டு இந்த டைமில் பிளாக்மெயிலருக்கு கால் பண்ணி அனிதா பேசினாங்க. பணத்தை கொடுத்து இந்த ப்ராப்ளமை சால்வ் பண்ணாங்க. அவங்க என்ன பண்ணி இந்த ப்ராப்ளமை சால்வ் பண்ணாங்கன்னு தெரியாதுண்ணா, ஆனால் கரெக்டான டைமில் சால்வ் பண்ணாங்க. அந்த பிளாக்மெயிலர் யாருன்னா அஃப்தாப்ட மாமா இருக்கார்ல, சமீர் தான். இது என்ன விபரீதம்? இதெல்லாம் பார்த்தா தீய சக்தி வரப்போகிறதுங்கிறது உறுதியாச்சே. இன்னும் இருக்கிறது ஒரே ஒரு மாதம் மட்டும்தான். அதுக்கப்புறம் என்ன ஆகும்? எல்லாம் முடிஞ்சிடும்.
அம்மன் கிட்ட இந்த தாயத்தை கொடுக்க வேண்டிய டைம் வந்துட்டு. இந்த தாயத்தை யார் வச்சுக்காங்களோ அவங்கக்கிட்ட என்ன பவர் இருந்தாலும் இருக்கிறத விட அதிகமாக சான்ஸ் இருக்கு. அதை வாங்குறதுக்கு தான் நானே வந்திருக்கேன். தீய சக்திக்கு ஹெல்ப் ஆகிறவங்களுக்கு இந்த தாயம் தேவையில்லை. நீ எவ்வளோ தான் ட்ரை பண்ணாலும் இந்த தாயம் உனக்கு கிடைக்காது. அந்த வார்த்தையை சொல்கிறதுக்கு முன்னாடி நீ கொஞ்சம் உன் பொண்ணை பாரு. அம்மா, நீங்கள் எங்கம்மா இருக்கீங்க? அம்மா, என்னம்மா ஆச்சு உங்களுக்கு? அம்மா, என்னம்மா ஆச்சு உங்களுக்கு? அம்மா எழுந்துருங்கம்மா. என்கிட்ட பவர் எல்லாமே இருந்ததை விட அதிகமாக போகுது. உருவம் உண்டாகட்டும். வாங்க போகலாம்.